குளச்சல் அருகே பலாமரத்தில் இருந்து தவறி விழுந்த கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள மேலரித்தாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜோசப் ரெத்தினதாஸ், வயது 65, கொத்தனார். நேற்று முன்தினம் மாலையில் ரெத்தினதாஸ் அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவரது வீட்டின் பின்புறத்தில் உள்ள தோட்டத்தில் பலாமரத்தில் பலாப்பழம் பறிப்பதற்காக ஏறியுள்ளார். அப்போது அவர் எதிர்பாராத விதமாக நிலைதடுமாறி மரத்திலிருந்து கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு முட்டம் பகுதியில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் ரெத்தினதாஸ் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.